ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஜூன் மாத ராசி பலன். ஜூன் மாதம் துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதனான சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டில் மறைகிறாரு. எட்டில் மறைஞ்சாலும் அவர் வீட்டிலே அவர் ஆட்சி நிலையில் இருக்கிறது சிறப்பு. வரக்கூடிய எந்த சுச்சுவேஷனையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் பிறக்கும். பாக்கியாதிபதி அவர் கூட சேர்ந்திருக்காங்க மற்றும் விரையாதிபதி அவர் கூட சேர்ந்திருக்காங்க. விரையாதிபதி பாக்கியாதிபதி ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் புதன். அவர் உங்களோட ராசிநாதனோடு சேர்ந்துருக்கிறதுனால சில பேருக்கு பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். இடமாற்றம் சில பேருக்கு ஏற்படுறதுக்கான வாய் வாய்ப்புகள் உண்டு. பூமி, இடம், சொத்து இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படுறதுக்கு தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதில் ப்ராசஸிங் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். மூணு மற்றும் ஆறாம் அதிபதி குரு உங்களோட ராசிக்கு எட்டில் இருக்காங்க. இது ஒரு சிறப்பு. மூணு ஆறாம் அதிபதி இல்லையா, அவர் உங்களோட ராசிக்கு மறைஞ்சிருக்கிறது சிறப்பை தான் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். வீட்டில் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். மனைவியோட திருமணமானவங்களுக்கு மனைவியோட மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். இளைய சகோதரர்கள்ட்ட விட்டு கொடுத்து போகிறது சிறப்பை தரும். தேவையற்ற மனக்கசப்புகளோ இல்லை தேவையற்ற வாக்குவாதங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரி சஞ்சரிக்கிற கூடிய காலம் ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஆறாம் வீட்டில் பாவகிரகங்கள் இருக்கிறது எதிரியை வெல்லக்கூடிய சக்தியும் ஆற்றலும் தரும். அதே நேரத்தில் செவ்வாய் ராகு காம்பினேஷன் தேவையற்ற உறவுகள் ரீதியான மனக்கசப்புகளையும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். லாபாதிபதி சூரியன் ராசிக்கு எட்டில் மறைஞ்சாலும் ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்துருக்கிறதுனால நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு, பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில உறவுகள் ரீதியான கசப்புகளும் பிரச்சனைகளும் தந்தாலும் கூட பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் நன்மையும் உயர்வையும் நிச்சயமாக தரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகளுக்கு நம்ம விட்டு கொடுத்து போகிறது சிறப்பை தரும். மனித முகமற்ற தெய்வங்கள் அல்லது உக்கிர தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். நரசிம்மர் அல்லது காலபைரவர் அல்லது பிரத்யங்கரா தேவி இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது மனதில் புது தெம்பும் தைரியமும் ஏற்படும். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு கடின உழைப்பின் மூலம் வெற்றியும் லாபத்தையும் தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.